That the blood point. And one single factor, just like early diabetics or secondary hypertension, they should all go for stress testing if there is slightest doubt, so that we do not have surprising or disastrous situation.
Gurudutt sir. Sir, please.
Krishnagiri மாவட்டத்தில் முதல் முறையாக அனைத்து மயக்க மருத்துவ நிபுணர்களும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ் இங்கே நடத்திட்டு இருக்கோம். கிட்ட ஒரு 500 டாக்டர்கள் இந்தியா முழுவதும் இருந்து பங்கேற்றிருக்கிறாங்க. இந்த கான்ஃபரன்ஸோட நோக்கம் என்னன்னா, புது புது டெக்னிக்குகள், அதாவது நுட்பங்கள் வரும் முதுகலை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது மற்றும் எங்கள் துறையில் என்னென்ன புதுசாக வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது, எங்களுடைய துறையில் எங்களை நாங்களே மேம்படுத்திக்கிறது. இதற்காக தான் மெயினாக இந்த மாநாடு நடக்கிறது. இந்த மாநாடு மூலம் என்னென்ன ஒரு 2 நாள் நடக்கிற மாநாட்டில் முதுநிலை மாணவர்கள் அதிகம் பயன்பெறுவார்கள். அவர்கள் நிறைய சயின்டிஃபிக் ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுக்கும் அவங்களுடைய டேலண்ட் எக்ஸிபிட் பண்ணுறதுக்கும் இந்த 2 நாள் கான்ஃபரன்ஸ் ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும்.
Thank you, sir. And now to the branch. And Dr. P. Sir, Secretary, Honorable Secretary, Krishnagiri and ISA branch.
To honor Dr. Selvakumar sir, I would like to invite sir. Sir, please. The Secretary of ISA. Thank you, thank you all, thank you all doctors.
Beginning our second session for the day, I would cordially invite Dr. Naresh Paliwal.
The ambience is such big, actually it's just like feeling of being in a national conference. So thank you very much for such a good environment. In gloomy past, shown in yellow, it was used in the name of general spinal anesthesia. Spinal was given at higher cervical or high thoracic or cervical levels. Then it was during the COVID times, it became the most trending regional anesthesia technique, shown in the red. And the way it's going, it looks to have a bright blue prospects. There was an article in April 2022 in the British Journal of Anesthesia about defining the role of segmental spinal in 21st century, and the conclusion they provided was, in the absence of larger trials, there is evidence from the small cohort studies and multiple case reports that segmental spinal anesthesia can be used as a safe, feasible, effective alternative anesthesia technique in the patients where you think other anesthesia intubated video assisted thoracoscopic surgeries.
இந்த சிஎம்இ கான்ஃபரன்ஸ் ஓசூரில் நடக்கிறது இதுதான் முதல் தடவை இந்த ஏரியாவில். இது வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயும் நடந்ததில்லை. இது கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் சேர்ந்துருக்காங்க. ஒரு நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் லெவலுக்கு இதை செஞ்சு முடிச்சிருக்கிறோம் நாங்கள். இதில் அந்த மாதிரி டாபிக் செலக்ட் பண்ணுறது, ஸ்பீக்கர் செலக்ட் பண்ணுறது, ஒர்க் ஷாப் செலக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப அதில் தீவிரமாக அதில் ஆலோசித்து அந்த மாதிரி முடிவு பண்ணியிருக்கோம். என்ன பிரயோஜனம்னா, இந்த மாதிரி புதுசு புதுசாக இருக்கிறதெல்லாம் நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டோம்னா அது அப்படியே பப்ளிக்கு பாஸ் ஆன் பண்ணுவோம். So public will also be benefited indirectly. அவங்களும் அந்த மாதிரி இந்த கான்ஃபரன்ஸ் நடக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஊரில் நடந்தது நம்மளுடைய மக்களுக்கும் அதிர்ஷ்டம், நமக்கும் அதிர்ஷ்டம். அவ்வளோ. அனஸ்திசியாவில் அப்டேட்னு பார்க்க போனீங்கன்னா நிறைய இருக்குது. இப்போ உதாரணமாக நான் அனஸ்திசியா வந்து 50 வருஷம் ஆச்சு. நான் வரும்போது வந்து ரொம்ப சிம்பிளான ட்ரக்ஸ் தான், 1 2 தான் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, நூற்றுக்கணக்கான ட்ரக்ஸ் வந்திருக்கு, நூற்றுக்கணக்கான டெக்னிக்ஸ் வந்திருக்கு. இந்த டெக்னிக்ஸ் எல்லாமே வந்து அது இப்போல்லாம் கிடையவே கிடையாது. இப்போல்லாம் இப்போ வந்து நாங்கள் இப்போ வந்தப்புறம் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் எல்லாமே. ஸோ இந்த டெக்னிக்ஸ் எல்லாம் இப்போ முதல்லலாம் ஸ்பைனல் அப்படின்னு ஒன்று போட்டோம்னா முழுசாக இடுப்பு கீழே இருக்க அத்தனைக்கும் சேர்த்து ஒரு ஸ்பைனல் இன்ஜெக்ஷன் போட்டால் போதும். இப்போ அப்படி இல்லை, ஒரு ஒரு ஏரியாவுக்கு இப்போ இடுப்பு சுற்றி மட்டும் இருந்தால் போதும் அனஸ்திசியானா அதுக்கு மட்டும் தனியாக ஒரு இன்ஜெக்ஷன் செக்மெண்டல் அனஸ்திசியா அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதே மாதிரி ஜிஏ தரதுன்னா சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் ஒரே மருந்து இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, வெவ்வேறு மருந்துகள் நிறைய மருந்துகள் வந்துருச்சு. அதனால் சேஃப்டி அதிகம். குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ அனஸ்திசியா கொடுக்கும்போது சேஃப்டி ரொம்ப அதிகம். இதை வந்து இட்டர்னல் விஜிலன்ஸ்ங்கிறது நம்ம அனஸ்தட்டிஸ்ட் 24 ஹவர்ஸும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் பேஷண்ட்டை, பிபி ஏறுதா பல்ஸ் ஏறுதா அப்படின்னு பார்த்துட்டு. அதனால் அனஸ்தருடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து இன்னும் ஜனங்களுக்கு போய் சேரணும், எவ்வளோ முக்கியமான வேலையை நாங்கள் செய்கிறோங்கிறது. நிறைய நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. முதல்லலாம் பாயில்ஸ் அப்பாரட்டஸுக்கு முன்னாடி பார்க்க போனீங்கன்னா இஎம்ஓன்னு ஒன்று வந்து சும்மா ஈத்தர் மட்டும் கொடுத்துட்ருப்போம். இப்போ வந்து ஒர்க் ஸ்டேஷன் வந்துருச்சு. ஒன்றுமே இல்லை, அதில் செட் பண்ணி வச்சுட்டு உட்காந்தோம்னா அது தானாக ஒர்க் பண்ணணும், நம்ம பார்த்துட்டு இருக்கணும். எப்படி இருந்தாலும் நம்மளுடைய மானிட்டரிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். மானிட்டர்ஸ்லாம் நிறைய மானிட்டர்ஸ் வந்துருச்சு. கார்பன் டை ஆக்சைடு மானிட்டரிங், அந்த மாதிரி ஆக்சிஜன், இது எவ்வளோ இருக்கோ அத்தனை மானிட்டர்ஸ் வந்துருச்சு. அதே மாதிரி நம்ம பிளாக்ஸ் கொடுக்கும்போது அதை வந்து இப்போ யூஎஸ்ஜின்னு சொல்லுவது, அதை வச்சு பண்ணுற மாதிரி அதுவும் வந்திருக்கு. நிறைய ஒரு அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கணுன்னா கணக்கே இல்லை. அனஸ்தீசியாவில் அவ்வளோ டாப்பாக வந்திருக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மிஷின் பார்த்தீங்கன்னா அனஸ்தீசியா ஒர்க் ஸ்டேஷன் சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து பிபிலேருந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கோம். திவ்யா ட்ரக் ஹவுஸ் எங்களுடைய சேனல் பார்ட்னராக இருக்காரு. Hosur and Krishnagiri based business அவர் தான் பார்த்துக்கிறாரு. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ரேஷன் தேட்டரில் யூஸ் ஆகக்கூடிய ஒரு மிஷின். ஸோ பேஷண்ட்டை வந்து செடேட் பண்ணுறதுக்காக அனஸ்தீசியான்ற ஒரு மருந்து கொடுத்து பேஷண்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக செடேட் பண்ணக்கூடிய ஒரு மிஷின். இந்த மிஷினோட பிராண்ட் நேம் பார்த்தீங்கன்னா பென்லான். அண்ட் இந்த ஃபுல் மிஷினும் பார்த்தீங்கன்னா மானிட்டர் சிஸ்டமோட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பேஷண்ட்டை வந்து மயக்க நிலைக்கு கொண்டு போயிட்டு அந்த டைமில் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மிஷினோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா it's UK based machine, completely imported. So இதில் முக்கியமான விஷயங்கள் வரும்போது ஒரு வென்டிலேட்டர் இருக்கும், அனஸ்தீசியா ஏஜென்ட் நிரப்பக்கூடிய ஒரு வேப்பரைசர்னு சொல்லக்கூடிய ஒரு டிவைஸ் இருக்கும், அண்ட் சர்க்கிள் அப்சார்பர் இருக்கும். இது எதனால் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய மயக்க மருந்து செடேட்டிவ் அனஸ்தீசியா ஏஜென்ட் வந்து க்ளோஸ் லூப்புன்னு சொல்லுவோம். அதாவது மருந்து வந்து உள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அண்ட் பேஷண்ட்டுடைய காற்றுல வந்து கார்பன் டை ஆக்சைடை இந்த அப்சார்பர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கேப்சர் பண்ணுங்க. ஸோ இதுதான் நம்ம மிஷினுடைய ஸ்பெஷாலிட்டி. அண்ட் பேஷண்ட் மயக்க நிலையில் இருக்கும்போது பேஷண்ட்டுடைய வைட்டல் சைன்ஸ்னு சொல்லக்கூடிய ஹார்ட் ரேட்டாக இருக்கட்டும், பேஷண்டோட மூச்சா ரெஸ்பிரேட்டரி ரேட்டாக இருக்கட்டும், எல்லா டேட்டாஸும் இதில் வந்து பதிவுப்படுத்தும். அண்ட் கொடுத்துருக்கிற மருந்துடைய அளவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அனஸ்தீசியா கேஸ் மானிட்டர் அப்படிங்கிற ஒரு சென்சர் வந்து கால்குலேட் பண்ணி doctor கிட்ட காட்டும் பேஷண்ட் எந்த லெவலில் வந்து மயக்க நிலையில் இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு கண்ட்ரோல்டு செடேஷனா, இல்லை பேஷண்ட்டை வந்து கோமாக்கு போயிடுவாரா, இல்லை எழுந்துக்காம பார்த்துக்கிறது எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்சன்ட்ரேஷனை பேஷண்ட்டை டேட்டா பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்ஸ் வந்து டைட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இது இந்த மிஷினோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ இந்த மிஷினோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டர்ஸ். கோவிட் டைமில் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ப்ராடக்ட் வென்டிலேட்டர் அப்படிங்கிறது ஆக்சிஜன் சப்ளைக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராடக்டோடைய ஸ்பெஷாலிட்டி அந்த டைமை இல்லாமல் எல்லா டைம்லையுமே யூசேஜ் இருந்திருக்கு. பேஷண்ட் கொலாப்ஸ் ஆகும்போது மூச்சு வாங்கல் இல்லை அப்படின்னா இந்த மிஷினை தான் பேஷண்ட் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். ஸோ வென்டிலேட்டருங்கிறது கேட்டகரி வைஸில் பிரிப்போம் நாம.
குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற வென்டிலேட்டராக இருக்கட்டும், பெரியவங்களுக்கு யூஸ் பண்ணுறதா வென்டிலேட்டராக இருக்கட்டும், அதை நம்ம வந்து நியோனேட்டல், பீடியாட்ரிக், அடல்ட்னு பிரிப்போம். இதில் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா மோட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ரோக்ராம்ஸ். ஏன்னா ஒவ்வொரு பேஷண்ட்டோடைய கண்டிஷனை பொறுத்து நம்மளுடைய செட்டிங்ஸை மாற்றிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா ஒரு முறை செட் பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து விட்டுற முடியாது. வென்டிலேட்டர் வந்து தெரப்பி மிஷின். ஸோ பேஷண்ட்டோடைய மூச்சு சுவாசத்தை பொறுத்து டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா க்ளோஸாக இதோட செட்டிங்ஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதை பொறுத்து தான் வந்து ஒரு மிஷினோடைய கேப்பபிலிட்டியை வந்து வரையறைப்படுத்த முடியும். ஒன்று நியோனட்டல், பீடியாட்ரிக்னு சொல்லக்கூடிய பேஷண்ட் கேட்டகரி. ரெண்டாவது மோட்ஸ், எந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கல் பேஷண்ட்டை வந்து பேஷண்ட்டை ரிக்வயர் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் இந்த மிஷினோட ஸ்பெஷாலிட்டிங்க.
Actually, coming from Life Care System from Bangalore. Okay, we have so many products of we have dealing in a medical equipment. This is a Nihon Kohden monitor. Check the activities of heart rate and SpO2 also. Okay, this is a Nihon Kohden defibrillator. Okay. This is a HFNC machine. Okay, this is a DVT pump. Okay, this one syringe pump and infusion pump and vessel sealing cautery machine also. We have deal CPAP and BiPAP also and laryngoscope, Ambu bag. So many products we have deal in life care systems. Thank you, sir. Defibrillator, sir. Actually, this is a working function. This is a cardiac arrest and suddenly heart attack na that machine this is used actually. ಅಂದ್ರೆ ಇದು ಈ ಮಿಷಿನ್ ಇಂದ ಏನು ಹೆಲ್ಪ್ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, this is a very hand portable machine and ಇದರಿಂದ this is AED also is there. ಇದು AED ಹೆಂಗ್ ವರ್ಕ್ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, ಇನ್ ಕೇಸು ಯಾರು ಬೇಕಾದ್ರೂ ಯೂಸ್ ಮಾಡಬಹುದು ಅಂತದ್ದು. ಅಂದ್ರೆ ಮಾಲಲ್ಲಿ ಯೂಸ್ ಮಾಡ್ಬೋದು, ಬಸ್ಸಲ್ಲಿ ಯೂಸ್ ಮಾಡ್ಬೋದು. ಜಸ್ಟ್ ಪೇಷಂಟ್ ಹತ್ರ ಕನೆಕ್ಟ್ ಮಾಡಿದ್ರೆ ಆಟೋಮೆಟಿಕಲಿ ಅದೇ ಡಿಸ್ಚಾರ್ಜ್ ಆಗುತ್ತೆ. ಆಟೋಮೆಟಿಕ್ AED ಅಂದ್ಬಿಟ್ಟು ಇದು ಆಕ್ಚುಲಿ ಆಟೋ ಎಕ್ಸ್ಟರ್ನಲ್ ಡಿಫೆಬ್ ಅಂತ. ಅಂದ್ರೆ ತಾನಾಗೆ ಮಿಷಿನ್ ವರ್ಕ್ ಮಾಡುತ್ತೆ. This is a manual. Up to 270 ವೋಲ್ಟ್ಸ್ಗೂ joules ಇದೆ. Just you can charge. Okay, this one you can charge it first, second then charge, then ಎರಡು simultaneous you press it. Okay, thank you
ಏನಾಗುತ್ತೆ ಇದು?
sir. ಒಂದು ನಿಮಿಷ ಹೇಳ್ತೀನಿ.
ಬಿಡಿ, ಹಂಗೆ ಹೇಳಿ, ಹಂಗೆ ಹೇಳಿ.
ಹಿಂಗೆ ಹೇಳಲಾ ಸರ್? ಆ್ಯಕ್ಚುಲಿ Okay, this is defibrillator. ಓಕೆನಾ? ಹಿಂಗೆ ಕಾರ್ಡಿಯಕ್ ಅರೆಸ್ಟ್ ಆದರೆ, ಇನ್ ಕೇಸ್ heart attack ಆಯಿತು ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ, up to first select the joules, up to 270 ವರೆಗೂ joules is there. Okay, ಇದೇನು ಮಾಡ್ತೀವಿ, ಅದು ಶಾಕ್ ಕೊಡ್ತೀವಿ. ಜೋಲ್ಸ್ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು then second charge it. Okay, then ಎರಡು ಬಟನ್ ಪ್ರೆಸ್ ಮಾಡಿದ್ರೆ ಆ ಜೋಲ್ಸ್ ಏನು ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡ್ತೀವೋ ಅದು ಡಿಸ್ಚಾರ್ಜ್ ಆಗುತ್ತೆ, ಅಂದರೆ ಶಾಕ್ ಡೆಲಿವರಿ ಆಗುತ್ತೆ ಪೇಷಂಟಿಗೆ. ಅಷ್ಟು ಆ ಕೆಲಸ ಮಾತ್ರ ಮಾಡುತ್ತೆ, ಅಷ್ಟೇ ಆಯಿತು.
Single
அதுக்கப்புறம் ப்ராப்பராக இருக்கும் இல்லை கரெக்டாக இருக்கும்.
இல்லை sir, அந்த கேமரா
ம்.
In other company they have only fiber optic. We have chip on technology.
ம்.
This is not a fiber optic.
Okay.
இது மட்டும் எவ்வளோ ஆகுது காஸ்ட்? Plus two complete
இல்லை, urology scope இருக்கு, ஃப்ளெக்ஸி ஸ்கோப் இருக்கு இல்லையா, அதே தான் இது வந்து சின்னதாக கொடுத்துருக்காங்க.
only 16 mm working. So complete scope is 4 but we can take it. I am normal sterile sterile.
Small.
This is a small thing. So we have a the procedure, no? That time you can turn around, no? So no need to turn around. This side 90 degree and this side 90 degree we can turn. And you have a suction port over here and camera button over here. And you can connect the suction port over here. You can take the culture also.
Extra section.
This is suction port, not suction port, but we can say we can take the suction culture port also. We can take the culture. This end will go to the suction port. The suction tube is, we can take the suction. Once we are pressing the suction button, it will automatically suck it. And we are additionally we are giving one cap also. You can send it to the culture. And you have
Mainly for bronchoscope.
Bronchoscope, and we can give the medication. And this is the normal size. We are giving the ODID also. And apart, in additional
Thrissur ISA association சார்பாக இங்கே வந்திருக்கும் அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கான்ஃபரன்ஸ் என்பது மெடிக்கல் ஃபீல்டில் ரொம்ப முக்கியமான ஒன்று. டு இம்ப்ரூவ் the knowledge, ஒவ்வொருத்தருடைய இதுவும் அப்டேட் பண்ணுறது. இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கிறது நாளைக்கு பழசாயிடும். அதனால் அப்பப்போ கான்ஃபரன்ஸ் மாதிரி போட்டு ஒவ்வொரு இதுலையும் இம்ப்ரூவ் பண்ணுறது பார்க்கணும். அந்த மாதிரி நடக்கிறது. நாங்கள் இந்த பிரான்ச் ஆகுது ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்கு இதை கொடுத்துருக்காங்க. அதை வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் நாள் எங்களுக்கு எப்போ இதை ஒப்படைச்சாங்களோ அன்னையிலிருந்து ரொம்ப ஒரு குழு, doctor எங்கள் செக்ரட்டரி விஜயனுடைய அசோசியேட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்ப பாடுபட்டு இந்த இதை நடத்திருக்காங்க. சொல்லப்போனால் இந்த கான்ஃபரன்ஸ் வந்து ஒரு நேஷனல் கான்ஃபரன்ஸ் லெவலுக்கு எல்லாம் செஞ்சுருக்கோம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் இதில் டெலிகேட்ஸ் சேர்ந்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸ் வர்றவங்களாம் எல்லாம் எமினன்ட் ஸ்பீக்கர்ஸ். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஆரம்பத்துலேருந்தே ஒவ்வொரு சப்ஜெக்டும் என்னென்ன சப்ஜெக்ட்டுங்கிறத பற்றி ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு தீவிரமாக இதை செலக்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ஒர்க் ஷாப் நடத்தணும். ஒர்க் ஷாப்னா அவங்க ட்ரைனிங் அப்படியே அந்த ஒவ்வொரு இதுக்கும் ஃபீல்ட்லேயும் ட்ரைனிங் பண்ணுறது, அது மாதிரி கொடுத்துருக்குறோம். அந்த அவங்க தங்குறதுக்கு, போகிறதுக்கு, வர்றது, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்ல விதமாக பண்ணியிருக்கோம். இதில் எங்களுக்கு அந்த டிஎம்சி கிரெடிட் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதுவும் வந்து எங்களுக்கு ஒரு 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த கான்ஃபரன்ஸுக்கு. நல்ல விதமாக இதை ஆரம்பித்து நடத்திட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கேட்க அப்படின்னா
இதனுடைய நோக்கம் சார், மக்களுக்கு எந்த மாதிரியான பயன்?
மக்களுக்கு
எந்த மாதிரியான பயன்?
எந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவோம்? இல்லை இல்லை ஒன்ஸ்
பயன்பெறுவாங்க.
அது ஒரு அறுவை சிகிச்சைக்கு ஒரு தொழில்நுட்பம் எப்படி அறுவை சிகிச்சையில வளர்ந்துருக்கோ அதே அளவுக்கு மயக்க மருத்துவத்திலையும் வளர்ந்துருக்கு. முன்ன மாதிரி நேராக ஒரு மயக்கம்னா ஒரு இது ஒரு பழைய படியெல்லாம் இப்போ கொடுக்கறது இல்லை. அதுலேயும் பல தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருக்கு. அதனுடைய விழிப்புணர்வு மக்கள்கிட்ட போய் சேரணும். ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு ஆப்ரேஷனுக்கு முன்னாடி மயக்க மருத்துவர்கிட்ட மயக்க மருத்துவருடைய தொழில் அவருடைய அறிவும் நிறைய இருந்தாதான் அந்த பேஷண்ட்டுக்கு எந்த விதமான anaesthesia கொடுக்க முடியும் அப்படின்றது அவரால் உறுதிப்படுத்திக்க முடியும். அந்த மாதிரி உறுதிப்படுத்திக்கிறதுக்கு இந்த மாதிரி கான்ஃபரன்சஸ் இந்த இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கறதுனால அவங்களுக்கு அந்த நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதை அவங்க வந்து டே டு டே, அதாவது நாள்தோறும் அவங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் இது மெயின் நோக்கமே.
இந்த வெளிநாடுகளுக்கு ஈக்குவலா வந்து இப்ப இந்தியாவிலையும் எல்லா டெக்னாலஜி லெவலில் எல்லாமே இருக்கு.
இது இந்தியாவில் வந்து டெல்லியில இருந்து கன்னியாகுமரி வரையும் எல்லா டாக்டரும் வந்திருக்காங்க. அதே மாதிரி மருத்துவத்துறை முதுநிலை பட்டப்படிப்பு படிக்கிறவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 400 ஸ்டூடெண்ட்ஸ் முதுநிலை பட்டப்படிப்பு படிக்கிறவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒர்க் ஷாப், அதே மாதிரி வந்து அவங்களுடைய பேப்பர், அதாவது அவங்க வந்து சில இதில் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. அந்த ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணுவாங்க, தீசிஸ். அந்த தீசிஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 முதுநிலை படிக்கிறவங்க வந்து இந்த இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ண போறாங்க.
How many students and doctors participated today?
500, totally 500 students.
Including doctors and
வெளிநாட்டுல எல்லாம் யார் என்னுடைய சர்ஜன் அப்படிங்கிறத விட யார் என்னுடைய அனஸ்தட்டிஸ்ட் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அனஸ்தீசியாங்கிறது அவ்வளோ முக்கியமான இது. ஒரு மயக்கம் கொடுத்து அவங்களுடைய உணர்வை நீக்கி மறுபடியும் உணர்வை கொண்டாந்து அவங்கள சேர்க்கறதுங்கிறது பெரிய விஷயம். சர்ஜன் சர்ஜன் பண்ணிட்டு இருப்பாரு, பட் அனஸ்தட்டிஸ்ட் தான் தெரியும். ஒரு பிபி ஏறுறதோ ஒரு மூச்சு விடுறதுக்கு சிரமமோ இதெல்லாம் பார்த்துட்டு கண்காணிச்சுட்டே இருக்கணும். 24 அந்த கேஸ் முடிகிற வரைக்கும் கூட, கேஸ் முடிஞ்சப்புறம் கூட அவங்கள கொண்டு போய் வார்டில் சேர்க்குற வரைக்கும் பொறுப்பு அனஸ்தட்டிஸ்ட் கிடையாது. ஸோ அவ்வளோ முக்கியமான பொறுப்பு இருக்கிறது அனஸ்தட்டிஸ்ட் வந்து எவ்வளோ இதில் இம்ப்ரூவ் ஆகுதோ இந்த அனஸ்தீசியாவில் அதை அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் பண்ணிட்டோம்னா ஜனங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அந்த மாதிரி பண்ணுறது. அதனால இந்த கான்ஃபரன்சஸ் எல்லாம் அவ்வளோ முக்கியமான விஷயங்கள். நம்ம கிருஷ்ணகிரியில் ஓசூரில் நடத்துறதுங்கிறது தான் முதல் தடவை இந்த மாதிரி ஒரு ISA conference.
இல்ல, இந்திய அளவுல போதிய அளவுல டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த படிப்புல வந்து நாட்டம் செலுத்துறாங்களா? நிறைய பேர் இல்லை.
இருக்காங்க.
anesthesia டிபார்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்லுமே எல்லா anesthesia டிபார்ட்மெண்ட் தான் வந்து முன்னேறுவ ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்குது. அதில் வந்து எல்லாம் மல்டி ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லுவோம். எங்கள் நாலேஜ் வந்து மெடிசன்னு, சர்ஜரி, ஃபிசியாலஜி, அனாட்டமி எல்லாம் கூடி தான் anesthesia வந்து கொடுக்க முடியும். ஒரு anesthesia டிபார்ட்மெண்ட்டை மட்டும் மயக்கம் மட்டும் கொடுக்கணும். அந்த மயக்கத்துலேருந்து பேஷண்ட் எப்படி வெளியே வராங்க, எப்படி கொண்டு வரணும், என்ன ஒரு காம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கிறதுனால வரக்கூடாது. அப்படி இருக்கிறப்போ எல்லா நாலேஜ் தான் ஒரு அனஸ்தட்டிஸ்ட் வந்து கூடி கூடி ஒரு மல்டி டிசிப்ளினரி டிபார்ட்மெண்ட்டாக வந்திருக்காங்க லாஸ்ட் 20 இயர்ஸ்.
அதே மாதிரி இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மயக்க மருத்துவத்துறை வந்து முன்னெல்லாம் வந்து நிறைய ஆண்கள் தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80%க்கு மேலே வந்து பெண்கள் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறவங்கள கூட மோர் தென் 90% வந்து உமன் போஸ்ட் கிராஜுவேட்ஸ் தான் வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுக்குமே இது வந்து ஒரு நல்ல துறையாக அமைஞ்சிருக்கு.
இப்போ உங்களுக்கான தேவைகளோ கோரிக்கைகளோ பெரிய லெவல்ல இப்போ உங்களுக்கு எதுவும் இருந்தா கூட நீங்க
இல்லை, இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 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 அறுவை சிகிச்சை நடக்குதுன்னா அதுக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு பேருடைய இதுவுமே சேர்ந்து தான் ஒரு அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடிக்க முடியும். வெறும் ஒரு சர்ஜனால மட்டுமே ஒரு அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடிக்க முடியாது. ஸோ அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா எங்களுடைய அதற்கான இது ரெக்கக்னிஷன் அது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கிறது. அது ஏன்னா அது மக்கள்கிட்ட வந்து விழிப்புணர்வு இல்லை. அவங்க எல்லாருமே வந்து முதல்ல வந்து சர்ஜனை மட்டும் தான் பார்ப்பாங்க. யாரு பின்னாடி நாங்களாம் வந்து பிஹைண்ட் the screens பின்னாடி திரைப்பறையிலேருந்து வேலை செய்கிறவங்க. அதுல ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ரத்த அழுத்தம் ஏறும் இறங்கும், இதய துடிப்பு மாறும், எல்லாமே வந்து நாங்கள் தான் பார்த்து அதை கரெக்டாக பண்ணணும். ஆனால் அதுக்கான ஒரு அங்கீகாரம் வந்து இன்னும் நம்ம சொசைட்டில இன்னும் வரல. இது இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்சஸ் எல்லாம் நடத்துறது மூலம் அதையும் அதிகப்படுத்துறதுக்கான நோக்கமா நாங்கள் நடத்துறோம்.
இது வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு மகாநாடு மாதிரி இது. ஸோ எல்லாம் இது இம்ப்ரூவ் அவர் நாலேஜ், சரியா? வெளியே வராரு, ஒரு பாம்பே, அப்புறமா சென்னை, எல்லாம் பெரிய பெரிய கன்சல்டன்ட் வராரு. அவர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் அவர் நாலேஜ். இப்படி பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருக்காருல்ல, அவர் எப்படி பண்ணணும், எப்படி நியூ மெத்தட்ஸ் எப்படி வந்திருக்குது எப்படின்னு சொல்லிட்டு இம்ப்ரூவ்மெண்ட்.
இந்த கவர்மெண்ட் ஏதாவது டிமாண்ட் வைக்கிறீங்களா? கவர்மெண்ட்க்கு நீங்க டிமாண்ட் வைக்கிறீங்களா? ஏன்னா இவ்வளவு பெரிய கான்ஃபரன்ஸ் பண்றீங்க, கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது டிமாண்ட், ஏதாவது கோரிக்கைகள் அந்த மாதிரி நீங்க உங்க
அந்த மாதிரி எதுவும் கோரிக்கைகள் அந்த மாதிரி இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப போதுமான அனஸ்தட்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களும் வந்து அவங்களுக்கான அங்கீகாரமும் கவர்மெண்ட் சைட்ல இருக்குது. அது கவர்மெண்ட் சைட்ல எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது.
இது வந்து எஜுகேஷன் பர்பஸ் சார்.
இது எஜுகேஷன் பர்பஸ் மட்டும்தான்.
எத்தனை ஸ்டால் சார் போட்டுருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 14-15 ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க.
Let us know the name of the doctor.